காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநகர பொதுச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான முனுசாமி படத்திறப்பு விழா மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்பு. காஞ்சிபுரம் செவிலிமேடு பகுதியில் காங்கிரஸ் மாநகர பொதுச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான முனுசாமி அவர்களின் படத்திறப்பு விழா நடைபெற்றது. வழக்கறிஞர் ஏங்கல்ஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப் படத்தை திறந்து வைத்த மலர் தூவி மரியாதை செலுத்தி சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன், முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஜி வி மதியழகன், மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், திமுக மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், மண்டல குழு தலைவர் செவிலிமேடு மோகன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கமலக்கண்ணன், காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர்கள் தாடி கார்த்திகேயன், கார்த்திக் கதிரவன், மாநகர தலைவர் நாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் முன்னாள் நகர தலைவர், முன்னாள் கவுன்சிலர் திரு முனுசாமி ஐயா அவர்களின் நினைவேந்தல் திருவுருவ படத்தை திறந்து வைத்து நமது மதிப்பிற்குரிய மாநில தலைவர் ஐயா கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சகோதரர் வழக்கறிஞர் ஏங்கல்ஸ் அவர்களுடைய தந்தையும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் இந்த பகுதியின் பெருந்தலைவரும் கவுன்சிலருமான செவிலிமேடு ஐயா முனுசாமி அவர்களை நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வழக்கறிஞரின் தலைவர் திரு சந்திரமோகன் அவர்களை மற்றும் காஞ்சிபுரத்தின் துணை மேயர் திரு குமரகுரு அவர்களை, பொறுப்பாளர் திரு சீனிவாச ராகவன் அவர்களை, இந்த மாவட்ட பொறுப்பாளர் தாம்பரம் நாராயணன் அவர்களை, நகர தலைவர் திரு நாதன் அவர்களை, ஐயா நிக்கோலஸ் அவர்களை, திரு ஐயப்பன் அவர்களை, காஞ்சி மதியழகன் வழக்கறிஞர் அவர்களை, கோரிக்கை டேவிட் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் யாரெல்லாம் இருக்காங்களா வழக்கறிஞர் அணியை சார்ந்த என் அருமை சகோதரர்களை, திரு ஐயா முனுசாமி அவர்கள் செவிலிமேடு பகுதியில் மட்டுமல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிகவும் எல்லோருக்கும் அவர் ஒரு காங்கிரஸ்காரர், ஒரு பாரம்பரியத்தை சார்ந்தவர் என்று அனைவார்கள். அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலியை செலுத்துவதில் நாம் பெருமை அடைகிறோம். இன்னும் சில காலம் அவர் இருந்திருக்க வேண்டும். அவருடைய பணி, அவருடைய சேவை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் இந்த பகுதி மக்களுக்கும் நிறைய தேவைப்பட்டது. இருந்த போதிலும் உடல்நல குறைவால் அவர் இறக்க எழுதியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலங்களில் காங்கிரஸ் பேரியக்கத்தை எப்படி வளர்த்தார், எப்படி ஒரு ஆளுமையோடு இந்த பகுதியில் கவுன்சிலராக விளங்கினார் என்பதை வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய நிகழ்வாக வரலாறாக இருக்கும். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் நம்முடைய குடும்பத்தின் சார்பாகவும் வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.